ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, இந்த தொகுதியில் எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிற தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க, அவங்களோட நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க ஒட்டன்சத்திரம் தொகுதியை தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட நம்மளோட செய்திகள் எல்லாம் அனைத்தும் உங்களுக்கு நொடிக்கு நொடி கிடைக்கிறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஒட்டன்சத்திரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு முறை இந்த இடத்துல தொகுதியில் தேர்தல் நடந்திருக்கு. அந்த வகையில் இந்த தொகுதியில் அதிகமான ஆளுமை நிறைந்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது DMK தான். DMK பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்கிற வரிசையாக கண்டினியூஸாக ரெண்டா அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடந்த ஆறு தேர்தல்களில் ஹாட்ரிக் வெற்றியை இந்த இடத்துல ஒட்டன்சத்திரம் தொகுதியில் கைப்பற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிட குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா அதிமுக இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றுங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுங்கிற வாக்குல இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் கேண்டிடேட் இந்த இடத்துல ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதுவும் முதல் முதல்ல நடந்த தேர்தலையும் இரண்டாவது தேர்தலையும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலையும் இந்த இடத்துல அவங்க இண்டிபெண்டா நின்று இந்த இடத்துல ஒட்டன்சத்திரம் தொகுதியில அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா ஒட்டன்சத்திரம் தொகுதி தேர்தல்களில் பதினாறு முறை தேர்தல்களில் திமுக இந்த இடத்துல ஒன்பது முறையும், அதிமுக மூன்று முறையும், இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டு முறையும், இண்டிபெண்ட் கேண்டிடேட் ஒரு முறையும் இந்த இடத்துல வெற்றியை பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒட்ட ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில ஒட்டன்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு இரு தேர்தல்களை நம்ம கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இந்த இடத்துல திமுக சார்பில் சக்கரபாணி அப்படிங்கிறவர் போட்டிருக்காரு. அவர் தான் இப்போ எம்ஏ அமைச்சராகவும் இருக்கிறாரு. அந்த வகையில ஆர் சக்கரபாணிங்கிறவர் ஆயிர அமைச்சர் அவர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு வாக்குகளும் அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தி அறுபத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி மிகப்பெரிய வெற்றியை ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலேயே இவங்க இந்த தொகுதிக்கு திமுக மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்காங்க அதிமுகவுக்கு. அந்த வகையில பாக்குறப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பாஞ்சு வாக்குகளும் அறுபத்தி நாலு புள்ளி எழுபது சதவீதமும் இந்த இடத்துல திமுக பெற்று வெற்றியும் பெற்றிருக்கு. அடுத்தது அதிமுக சார்பில் இந்த இடத்துல கிட்டுசாமி கே அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் இருபத்தி ஒன்பது புள்ளி எண்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் மக்கள் மக்கள் நல கூட்டணி சார்பில் சிபிஐ இந்த இடத்துல போட்டிட்டு இருக்காங்க. கே சந்தானம் அப்படிங்கிறவர் போட்டிட்டு மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு வாக்குகளும் இரண்டு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி அவரு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. அடுத்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்து பழனிசாமி அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வாக்குகளும் ஆஹ் ஒரு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று அவங்க நாலாவது இடத்தை இந்த இடத்துல பிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல மற்ற கட்சிகள்லாம் மிகப்பெரிய லோவான ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பொறுத்தளவுக்கும் சக்கரபாணி ஆர் சக்கரபாணி அவர் தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொன் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஒன் தொண்ணூ தொள்ளாயிரத்தி எழுபது வாக்குகளும் ஐம்பத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று அவர் இந்த இடத்துல மறுபடியும் ஆட்சி அமைச்சு அந்த தொகுதியை கைப்பற்றி அமைச்சராகவும் ஆயிருக்காரு. அடுத்து அதிமுக சார்பில் என் என்பி நடராஜன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு எண்பத்தோராயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளும் நாற்பது புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து சக்தி தேவிங்கிறவன் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்டு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளும் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக தேமுதிக அந்த இடத்துல போட்டியிட்டு வெறும் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் தான் இந்த இடத்துல வாக்குகள் வாங்கினது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் நம்ம ஒட்டன்சத்திரம் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற தேர்தலை நம்ம பார்த்துக்கிட்டு கடந்த இரு தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக மிகப்பெரிய பலத்தோட இருந்தாலும் இந்த இடத்துல இருபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு வாக்குகளும் பதிமூணு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதமும் தான் அந்த இடத்துல வாங்கி அவங்க இந்த இடத்துல தோல்வி தழுவிருக்காங்க. அடுத்து திமுக ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளும் அறுபத்தொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி மிகப்பெரிய வெற்றியை அவங்க திண்டுக்கல் தொகுதியில பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு வாக்குகளும் ரெண்டு புள்ளி எட்டு மூணு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் அவங்க வாக்குகளை வாங்கியிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக அந்த இடத்துல தனிச்சு போட்டிக்கிட்டு முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் பதினெட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல வாங்கி வாங்கியிருக்காங்க. மிகப்பெரிய கடும் சரிவு அந்த இடத்துல அதிமுக சந்திச்சிருக்கிறதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக அந்த இடத்துல ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஒன்னூத்தி முப்பத்தஞ்சு வாக்குகளும் ஐம்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல இந்த திண்டுக்கல் தொகுதியை கைப்பற்றுறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பாஜக என்டிஏ கூட்டணி சார்பில் பதினாறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளும் ஏழு புள்ளி ஏழு எட்டு சதவீதம் வாங்கி இங்க மூணாவது இடத்தை அவங்க பிடிச்சதுங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் இந்த இடத்துல பத்தாயிரத்தி இரநூத்தஞ்சு வாக்குகளும் நாலு புள்ளி ஒன்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல மக்களவைத் தேர்தல் விவரங்களை நம்ம குறிப்பிட முடியுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் தொகுதி தேர்தல்கள்ல நாலு தேர்தல்கள் நம்ம அனலைஸ்க்காக எடுத்திருக்கோம். அந்த வகையில இந்த தேர்தல்கள்ல அதிமுக எந்தெந்த மாதிரியான வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தொன்பது புள்ளி எண்பதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதிமூணு புள்ளி நாற்பத்தி ஏழாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பது புள்ளி அறுபதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டாகவும் இந்த இடத்துல ஒரு ஜிக்ஸாக்கான வாக்கு சதவீதங்களை இங்க வந்து அதிமுக பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பாக்குறப்ப இந்த இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆர் சக்கரபாணி அப்படிங்கிற அந்த அமைச்சர் வந்து மிகப்பெரிய ஆளுமையா இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். காண கடந்த காணொலியில பார்த்தோம் ஆத்தூர் தொகுதி எவ்வளவு ஸ்ட்ராங், அதே மாதிரி ஒட்டன்சத்திரமும் ஹாட்ரிக் வெற்றி, அதாவது டபுள் ஹாட்ரிக் வெற்றியை பெற்றிருக்காங்க. இந்த முறை இவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அசைக்க முடியாத வெற்றியை இவங்களால இந்த இடத்துல சந்திக்க சந்திக்க முடியும். அந்த வகையில திமுக அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல அறுபத்தி நாலு புள்ளி எழுபதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தொன்னு புள்ளி பதின பத்தொன்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தி நாலு புள்ளி தொண்ணூறாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பத்தஞ்சு புள்ளி எண்பதாகவும் இந்த இடத்துல அவங்களுக்கு அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேல வாக்குகள் வாங்குறதுக்கு திமுகவுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய பவர் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தேர்தலில் ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இரு ரெண்டு புள்ளி எட்டு மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாலு புள்ளி ஒன்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல ஒரு மிக குறைவான கணிசமான வாக்குகளை வச்சிருக்கிறத நம்மளால நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்க்க முடிகிறது. இந்த இந்த தொகுதி தேர்தல்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு மிகப்பெரிய டிசப்பாயிண்டடாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த வகையில் நாம் தமிழர் மிகப்பெரிய வேலைகளை இந்த தொகுதியில பார்க்கணும். அடுத்து ஒட்டன்சத்திரம் தொகுதி வாக்காளர்கள் பற்றி பார்த்துடலாம். மொத்த வாக்காளர்களாக இந்த இடத்துல ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு பேர் ஆண்களும், ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் ஒன்பது பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்போ பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் முப்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ஆண்களும் நாற்பது நாற்பத்தி ஓராயிரத்தி முப்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு ஆண்களும் ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி ஏழு ஆண்களும் இருபத்தெட்டாயிரத்தி நானூத்தஞ்சு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா ஒட்டன்சத்திரம் தொகுதி வாக்கு சதவீதம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அந்த வகையில வாக்காளர்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல நான் எழுபத்தி நாலு புள்ளி பத்தாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒண்ணுல அறுபத்தி மூணு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல அறுபத்தொன்பது புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தி நாலு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தி நாலு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தாறு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தி நாலு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தாறு புள்ளி நாற்பது சதவீதமும் வாங்கி ரெண்டாயிரத்தி பதி ஆறுக்கு அப்புறம் மிகப்பெரிய மூன்று தேர்தல்களில் eighty plus eighty five plus மேலே வாங்கியிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் எண்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. இது நூறு பர்சன்டாக ஆகணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட நோக்கமாகவும் இந்த நிலைமையில இருக்கு. அடுத்ததா ஒட்டன்சத்திரம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அந்த வகையில ஆஸ் யூஷுவல் இந்த இடத்துல திமுக தான் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா இந்த தொகுதியில ஒட்டன்சத்திரம் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆர் சக்கரபாணி அப்படிங்கிற திமுக வேட்பாளர், அதாவது அமைச்சராகவும் இருக்காரு. அவரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டன்சத்திரத்தை அவர் தான் இப்போ வரைக்கும் கட்டி ஆளுன்றுட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில ஆர் சக்கரபாணிங்கிறவர் அதாவது கொள்கை பரப்பு செயலாளராக இப்போ அதாவது இப்போ நடக்க போற தேர்தலுக்கும் அவர் ஒரு மண்டல பொறுப்பாளராக வேற நியமிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ அவர் மிகப்பெரிய வேலைகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அவரு தேர்தலை பொறுத்தளவுக்கு கட்சி சார்ந்த வேலைகளை அதிகமாக செய்வார் அப்படிங்கிறதுல நான் சில விஷயங்கள் பார்த்துருக்கேன். அந்த வகையில ஐம்பது புள்ளி அறு இருபத்தி மூணு சதவீதமும் ஒரு லட்சத்தி எண் எட்நூத்தி முப்பது வாக்குகளும் ஆர் சக்கரபாணி அவர்கள் இந்த இடத்துல பெற்று மிகப்பெரிய வெற்றி பெறறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இந்த இடத்துல இருபத்தொன்பது புள்ளி பத்து சதவீதமாகவும் ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூத்தி ஏழு வாக்குகளும் வாங்குறதுக்கு அதிமுகவுக்கு இந்த இடத்துல அவ்வளோ பலம் இருக்கு, அவ்வளோ வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதுக்கு மேல அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒட்டன்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சக்கரபாணி அவர்களோட ஆளுமையை மீறி அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய கடினமான சந்திப்புகளை அவங்க சந்திச்சு ஆகணும். அப்போனா மட்டும்தான் அவங்களால வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எல்லாமே மக்கள் கையில தான் இருக்கு. ஆனாலும் அந்த கழக செயலாளர்கள், கழக பொறுப்பாளர்களை பொறுத்து அந்த மக்களோட நிலைப்பாடுகள் இருக்கு. ஏன்னா மக்களுக்கு எல்லா இடத்துலயும் ஒரு ஸ்ட்ராங்கான இது வேணும். அந்த வகையில பாக்குறப்ப இந்த இடத்துல இருபத்தொன்பது புள்ளி பத்து சதவீதமும் ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூத்தி ஏழு வாக்குகளும் வாங்க. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒட்டன்சத்திரம் தொகுதியில அஞ்சு புள்ளி ஏழு நாலு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில இந்த இடத்துல தனிச்சையா தான் நாம் தமிழர் போட்டியிட போறதா அவங்க அறிவிச்ச நிலையில அஞ்சு ஏழு அஞ்சு புள்ளி ஏழு நாலு சதவீதம் தனிச்சு நின்னா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா புது தமிழக புதுவரவான தமிழக வெற்றி கழகத்தை விஜய் தலை விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியில பதிமூணு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் வந்து பேஸ் வேரியண்டா பேஸா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனா ஒட்டன்சத்திரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா திமுகவோட பலம் அதிகமா இருக்க காரணத்தினால இங்க இருக்கிற ஆர் சக்கரபாணி அப்படிங்கிற அமைச்சர் வந்து ஒரு நல்ல செல்வாக்கு மிக்க மனிதரா அந்த தொகுதியில வலம் வந்துட்டு இருந்த காரணத்தினால தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த ஒரு பேஸ் வேரியன்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தா தேமுதிக, தமாக அப்படிங்கிற கட்சிகள் இணைஞ்சுது அப்படின்னா இந்த தொகுதியில இருபத்தொன்பது புள்ளி பத்து சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில இந்த தொகுதியில பாஜக கொஞ்சம் பலம் கொஞ்சம் இருக்கிற காரணத்தினால இந்த இடத்துல அதிமுக கூட்டணியோட அவங்க இன்னைக்கு இணைந்து இணைந்திருந்த காரணத்தினால அதனால ஒரு இருபத்தொன்பது புள்ளி பத்து சதவீதங்கிறது ஒரு பேஸா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மினிமமாக இருக்கிற ஒரு வாக்கு சதவீதம் தான். ஆனா இதுக்கு இதுக்கு மேல கொஞ்சம் அதிகமா வாங்குறதுக்கு அந்த நிலைப்பாடை பொறுத்து தான் அப்போ உறுதி செய்ய முடியும். அந்த வகையில பாக்குறப்ப அதிமுக கூட்டணி இந்த இடத்துல இருபத்தொன்பது புள்ளி பத்து சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா திமுக கூட்டணியில திமுக இங்க தனிமையா நின் தனிச்சு போட்டியிட்டாலே இந்த இடத்துல வெற்றி பெற சூழ்நிலையில தான் இருக்கு. ஏன்னா அந்த ஆர் சக்கரபாணி அப்படிங்கிற அமைச்சர் வந்து இந்த தொகுதியோட மிகப்பெரிய பலமா இருக்காரு. அந்த வகையில திமுக கூட்டணியில இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக என்ற பல கட்சிகள் இந்த இடத்துல இணைந்திருக்கங்காட்டி மிகப்பெரிய பலம் இந்த தொகுதியில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில ஐம்பது புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் இந்த தொகுதியில வந்து திமுக கூட்டணி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல தனிச்சையா தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பாடோட இருக்க காரணத்தினால அவங்க பன்ன அஞ்சு புள்ளி ஏழு நாலு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதிப்பட முடியும். ஸோ நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி அவங்களோட யாரும் இது நாள் வரைக்கும் சேர்ந்ததும் இல்லை, சேரப்போறதை பற்றி ஒரு டாக்ஸும் எங்கேயும் வரல. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ நாம் தமிழர் கட்சி எல்லா தொகுதியிலையும் தனிச்சு தான் போட்டியிடுறதா அவங்க எல்லா இடத்துலையும் போட்டியிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சில தொகுதிகளில் கணிசமான வாக்குகள், இளைஞர்களோட வாக்குகள் விழுந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில பார்க்குறப்ப நாம் தமிழருக்கு அஞ்சு புள்ளி ஏழு நாலு சதவீதம் வந்து இந்த ஒட்டன்சத்திரம் தொகுதியில தேர்தல் கூட்டணி அவங்க வைக்காத காரணம், கூட்டணி அவங்களுக்கு இல்லாத காரணத்தினால அஞ்சு புள்ளி ஏழு நாலு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா தமிழகத்துக்கு புது வரவான தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல பதிமூணு புள்ளி ஆறு ஆறு ஏழு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சில டாக்ஸ் போயிட்டு இருக்கு, காங்கிரஸோட அவங்க பேசிட்டு இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிறத ரெண்டு கட்சிகளும் வந்து திமுக கூட்டணி தான் நாங்கள் இருக்கேன் அப்படிங்கிறத அவங்க எப்பயோ உறுதிப்பாடோட தெரிவித்த தெரிவித்த காரணத்தினால இந்த தொகுதியில பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்துல தமிழக வெற்றி கழகம் பதிமூணு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் தன்னிச்சு தான் போட்டியிட்டு வாங்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நம்மளுக்கு தேர்தலுக்கு இன்னும் ஒரு பல மாத காலங்கள், அதாவது எட்டு மாசம் காலங்கள் இருக்கு. அந்த வகையில பாக்குறப்போ இந்த இது மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ விஜய் விஜய் அவர்களின் விஜய் அவர்களின் வேகம், தமிழக வெற்றி கழகத்தின் அந்த மாவட்ட செயலாளர்களோட க வேகத்தை பொறுத்து ஒட்டன்சத்திரம் தொகுதியில அவங்க எவ்வளவு பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்கூடா எல்லாமே தெரியும். அடுத்து இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களோட வீடியோக்கெல்லாம் உங்கள் கைகளுக்கு நேரடியாக வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் எங்கள் சேனலுக்கு வந்து உங்களுக்கு எல்லா நாளும் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்தாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புற மக்களே. நான் போய்ட்டுறேன். பாய்.